வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் ஏப்ரல் நான்காம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தையொட்டி யாகசாலை பூஜை நடைபெற்றது. திருப்பனந்தாள் காசிமடத்து இளவரசு உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை அருகே வழுவூர் வீரட்டேஸ்வரர் கோவிலில் இம்மாதம் நான்காம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளதையொட்டி தாருகாவனத்து முனிவர்கள் சிவனுக்கு எதிராக ஆபிராச வேள்வி நடத்தி அந்த வேள்வியில் தோன்றிய யானையை இறைவன் பால் ஏவிவிட சிவபெருமான் அந்த யானையை அழித்து அதன் தோலை போர்த்தி கொண்டு வீரச்செயல் நிகழ்ந்த தலம் வழுவூர். அட்ட வீரட்ட தலங்களில் ஆறாவது தலமான இக்கோவிலில் சிவபெருமான் கஜசம்ஹார மூர்த்தியாக விளங்குகிறார். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவில்களில் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. விழாவை ஒட்டி மூன்று யானைகளின் மீது ஏற்றி வந்த புனித நீர் வீதி உலாவாக எடுத்து வரப்பட்டது. இந்த நிலையில் முதற்கால யாகசாலை பூஜை தொடங்கியது. இதில் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் வீரட்டேஸ்வரர் ஆகிய ஆகிய மூவரும் மூன்று கடங்களில் ஆவாகனம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் யாக குண்டங்களில் நெய் வார்த்து யாகம் வளர்த்து மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திருப்பனந்தாள் காசிமடத்து இளவரசு ஸ்ரீமத் சபாபதி தம்பிபிரான் சுவாமிகள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். இதில் நாட்டிய பள்ளி மாணவர்களின் நாட்டியஞ்சலி விழா நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.